தேர்தலுக்கு பின் சும்மா இருக்க போகும் மோடிக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க ஆசிரியரை முதல்வர் ஸ்டாலின் அனுப்பி வைப்பார். விருதுநகரில் கனிமொழி பேச்சு. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியின் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை ஆதரித்து விருதுநகர் தேசபந்து மைதானம் அருகே கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது: நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் மக்கள் பிரச்சினைக்காக கேள்வி எழுப்பினார் என்பதற்காக எத்தனை இடைநீக்கம் செய்யப்பட்டார். ராகுல் காந்தி அதானி மோடி தொடர்பு குறித்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிக் கொண்டு வந்ததன் காரணமாக அவரை இடைநீக்கம் செய்தனர். மதத்தால் மக்கள் மத்தியில் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி இந்தியாவை பிளவுபடுத்தி பார்க்க நினைக்கிறது பாஜக. இங்கு ஒரு ஆளுநர் உள்ளார். அவர் பாஜகவுக்கு ஒரு படி மேல். விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த சங்கரலிங்கனார் Tamilnadu என்று பெயர் வைக்க வேண்டும் என்று உண்ணாவிரத போராட்டம் நடத்தி உயிரிழந்தார். நாம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் Tamilnadu என்று பெயர் வைக்கப்பட்டது. இவர் யார் நம் மாநிலத்துக்கு தமிழகம் என வைக்க என்று கூறுவதற்கு? இவர் அதிகாரியாக இருந்தவராம். இன்னொரு அதிகாரி வேறு உள்ளார், அண்ணாமலை. அவர் கர்நாடகாவில் பணியில் இருந்த பொழுது என்னை தமிழன் என்று கூறாதீர்கள், நான் இறுதி வரை கன்னடியன் என்று கூறினார். அப்படி சொன்னவர் கோவையில் நிற்கிறார். கர்நாடகாவில் எங்காவது நின்று இருக்க வேண்டியதுதானே. அதிகாரியெல்லாம் அரசியல் செய்ய தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளது பாஜக. மாணிக்கம் தாகூருக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு தெரியாது. நான் தமிழில் கேள்வி கேட்டால் ஹிந்தியில் பதில் வரும். நான் யாரை தேடிச் சென்று கேட்பது? நான் மக்கள் பிரச்சனையை தானே பேசுகின்றோம். எனக்கு புரியாத மொழியில் பதில் கொடுத்தால் அது இந்த திணிப்பு இல்லையா? இதுதான் இந்த நாட்டின் மொழி என்று கூறி இந்தியை திணித்துக் கொண்டிருக்காதீர்கள். தேர்தல் வந்தவுடன் திடீரென தமிழ் மீது பிரதமருக்கு பற்று வந்துவிட்டது. பற்று வந்தவுடன் நான் தமிழனாக பிறக்கவில்லையே, தமிழ் படிக்கவில்லையே, தெரியவில்லையே, தமிழ் பேச தெரியவில்லையே, எழுத தெரியவில்லையே என கூறுகிறார். ஒன்னும் கஷ்டமில்லை. தேர்தலுக்கு பிறகு பிரதமர் மோடி ஃப்ரீயாகத்தானே இருப்பார். அப்போது தமிழக முதல்வர் அவருக்கு நல்ல தமிழ் ஆசிரியரை அனுப்பி வைத்து தமிழ் கற்றுக் கொடுப்பார் என்றார். தமிழ் கற்றுக்கொண்ட பிறகாவது தமிழர்களின் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை பிரதமர் மோடி புரிந்து கொள்வாரா என பார்ப்போம். நாம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொழுதும் தேர்தலுக்கு முன்னும் எப்போதாவது பிரதமர் Tamilnadu வந்துள்ளாரா? தேர்தல் ஒரு வாரத்துக்கு என்றவுடன் ஐந்துக்கும் மேற்பட்ட முறை Tamilnadu வந்துள்ளார். தற்போது மீண்டும் Tamilnadu வர உள்ளாராம். அவர் எத்தனை முறை வந்தாலும் ஒரு பயனும் இல்லை. ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்கப்படும் என காங்கிரஸ் அறிவித்துள்ள வாக்குறுதியை நாம் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் நிச்சயம் நிறைவேற்றப்படும். நம்மை போல காங்கிரஸ் கட்சியும் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றும். நாம் ஆட்சிக்கு வந்தால் சமையல் எரிவாயுவின் விலை ஐநூறு ரூபாவாகவும், பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும், டீசல் விலை அறுபத்தி ஐந்து ரூபாவாகவும் குறைக்கப்படும் என்று அவர் கூறினார்.
அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கூட்டத்தை, அதுவும் இந்த பத்து மணி வெயில்ல கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது, அதுவும் இத்தனை சகோதரிகளை ஒரே இடத்துல சேர்ந்து பார்க்கும் பொழுது, நம்முடைய வேட்பாளர் மாணிக் தாகூர் அவர்களுடைய வெற்றி உறுதி, உறுதி, உறுதி என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இந்த தேர்தல், வரக்கூடிய தேர்தல் எல்லா தேர்தல்களையும் போல இல்லை. யார் வந்து டெல்லியில ஒன்றியத்திலே ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை பற்றிய தேர்தல் இல்லை. இது வரக்கூடிய தேர்தல் என்பது யார் ஆட்சியில இருக்கக்கூடாது, யார் அங்கிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதையும் தாண்டி இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல்.